நாம எல்லாரும் ஒரு பெரிய ரேஸ்ல ஓடிட்டு இருக்கோம். உண்மையில விடாமுயற்சி, ஹார்ட் ஒர்க் இதெல்லாம் ஜெயிக்கிறதுக்கு கண்டிப்பா தேவை. ஆனா பல நேரத்துல நீங்க நோட் பண்ணிருக்கீங்களா, அதே திறமை, அதே உழைப்பு இருந்தும் ஒருத்தன் டாப்ல இருப்பான், இன்னொருத்தனால ஒரு கட்டத்தை தாண்டவே முடியாது. இந்த சீக்ரெட் என்னன்னு உனக்கு தெரியுமா? ஏன் இந்த வித்தியாசம்? இது விதி எல்லாம் அல்ல, இது நேரத்தோட மேட்டர். நாம ஒரு விதைய மண்ணுல போட்டா வெறும் நல்ல மண்ணும் தண்ணியும் மட்டும் போதுமா? இல்லையே. அந்த விதை முளைச்சு செடியா வளர ஒரு சரியான சீசனும் காலமும் தேவை. நம்ம வாழ்க்கையும் அதே மாதிரி தான். அதே போல நம்ம வாழ்க்கையோட முக்கியமான முடிவுகளுக்கு ஒரு சரியான ஸ்டார்ட் தேவை. அந்த சரியான ஸ்டார்ட்டை தான் நம்ம தாத்தா பாட்டியெல்லாம் நல்ல நேரம்னு சொல்லி கொடுத்தாங்க. உன் புது வேலைக்கு போற நேரம், உன் குழந்தையோட படிப்பு ஆரம்பிக்கிற நேரம், ஒரு புது பிசினஸ் போடுற நேரம், இந்த தொடக்கங்கள் தான் உன் கடைசி வெற்றியை தீர்மானிக்கும். இந்த 6 நிமிஷத்துல நல்ல நேரங்கிறது சும்மா சடங்கு இல்ல, அது ஒரு மனசு சம்பந்தப்பட்ட வெற்றிக்கான ஃபார்முலா என்பதை பார்க்க போறோம். நீங்க ஜோதிடத்தை நம்பினாலும் சரி, நம்பலனாலும் சரி, இந்த ஒரு ரகசியம் நீ போடுற உழைப்போட வெற்றிய 3 மடங்கு ஏத்திவிடும். ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வணக்கம் நண்பர்களே, நீங்க பார்த்து கொண்டிருப்பது BCS Talks. ஒரு நல்ல நேரத்துல நாம ஒரு வேலையை ஆரம்பிக்கும் போது நமக்கு உள்ளுக்குள்ளேயே ஒரு தெம்பும் பாசிட்டிவ் எனர்ஜியும் கிடைக்குது. இந்த எனர்ஜி ஆரம்பத்துல வர்ற சின்ன சின்ன சவால்களை தாண்டி போக ரொம்பவே உதவுது. யோகம் என்பது வெறும் கிரகங்களோட மேட்டர் மட்டும் இல்ல, அது அந்த குறிப்பிட்ட நேரத்துல நம்ம பூமியில இருக்கிற பிரபஞ்ச எனர்ஜி ஆகும். இன்னைக்கு ஒரு சாதாரண ஆளு, பெரிய ஜோதிட அறிவெல்லாம் இல்லாதவன் கூட தன்னோட முக்கியமான வேலைகளுக்கு சுயமா ஒரு நல்ல நேரம் எப்படி பார்க்கிறது என்பதற்கான 3 சிம்பிள் ரூல்ஸ பார்ப்போம். மேலும் உன் வாழ்க்கையில கண்டிப்பா நல்ல நேரம் பார்க்க வேண்டிய 4 முக்கியமான விஷயங்களையும் பார்ப்போம். 1, மனசுக்கு கிடைக்கிற சக்தி. ஒரு நல்ல நேரம்னு நாம மனசுல நம்பும்போது நம்ம மைண்டு 100% பாசிட்டிவா தொடங்குகிறது. இந்த பாசிட்டிவ் ஃபீலிங் முதல் முயற்சியை நாம ஒருபோதும் விட்டுடாம இருக்க உதவுது. நான் ஒரு பிசினஸ் தொடங்குறதுக்கு முன்னாடி டென்ஷனா இருந்துச்சு. ஆனா ஜோதிடர் கொடுத்த நல்ல நேரத்துல ஆரம்பிச்சப்ப நான் கண்டிப்பா ஜெயிப்பேன்னு ஒரு உறுதியான நம்பிக்கை கிடைச்சது. அந்த நம்பிக்கையே என்னை கூட்டிட்டு போச்சு. 2, யோகம், ThidhiNatchathiram இதெல்லாம் பூமியில இருக்கிற எனர்ஜியை குறிக்குது. நல்ல கிரக அமைப்புல தொடங்குற செயல் நம்ம வேலைக்கு வர்ற தடைகளை சற்று குறைக்கிறது. ஒரு தடவை சரியான நேரம் பார்க்காம தொடங்கப்பட்ட ஒரு திட்டம் தேவையில்லாத சண்டையையும் பயங்கர டிலேமையும் கொடுத்துச்சு. நேரம் சரியில்லாட்டி எதுவுமே நடக்காது.
3. நல்ல நேரத்துல தொடங்கப்பட்ட ஒரு விஷயம் அதுக்கப்புறம் சின்ன சின்ன கஷ்டங்கள் வந்தாலும் அதோட அடிப்படை ஃபவுண்டேஷன் ஸ்ட்ராங்கா இருக்கும். அதனால அந்த விஷயம் ரொம்ப நாள் நிக்கும். ஒரு நல்ல முகூர்த்தத்துல ஆரம்பிச்ச ஒரு கம்பெனி ஆரம்பத்துல லாஸ் ஆனாலும் ஈஸியா மூடிடல. அந்த அடித்தளமே அதை காப்பாத்துச்சு, அதை திரும்பவும் நிமிர்ந்து வந்துச்சு. கண்டிப்பா நல்ல நேரம் பார்க்க வேண்டிய 4 சூழ்நிலைகள். சூழ்நிலை 1, புது பிசினஸ் அல்லது முதலீடு தொடங்குதல். ஒரு தொழிலோட அடித்தளம் ரொம்ப ரொம்ப முக்கியம். லாபம், இன்வெஸ்ட்மெண்ட், பார்ட்னர்ஷிப் எல்லாமே யோகத்துல தான் பலப்படுத்தப்படுது. அவசரப்பட்டு பணம் போட்டா முதல் மாசத்திலேயே லாஸ் வந்துருச்சுன்னு பல பேர் சொல்றத கேட்டிருக்கேன். சூழ்நிலை 2, புது வேலைக்கு போறது அல்லது பெரிய பதவி ஏத்துக்கிறது. நம்ம உள்ள நுழையும் போதே அந்த இடத்துல இருக்கிற எனர்ஜி நம்ம கூட சேரணுமில்ல. நல்ல நேரம் உன் உறவுகளையும் அதிகாரத்தையும் இன்னும் பலப்படுத்தும். நல்ல நேரம் பார்க்காம வேலைக்கு சேர்ந்தவங்களுக்கு ஆபீஸ்ல தேவையில்லாத டென்ஷனும் கூட வேலை பார்க்கறவங்க கூட சண்டையும் வந்திருக்கு. சூழ்நிலை 3, வீடு மனை வாங்குறது அல்லது வீட்டுக்கு குடியேறுறது. வாஸ்துவுக்கும் நல்ல நேரத்துக்கும் ரொம்ப க்ளோஸ் ரிலேஷன்ஷிப் இருக்கு. புது இடத்துல நிம்மதியும் பணமும் நிலைச்சிருக்க நல்ல நேரம் அவசியம். சும்மா சாதாரண நேரத்துல குடியேறினவங்களுக்கு குடும்பத்துல சண்டைகள், நிம்மதி இல்லாம போனத நான் என் கண்ணால பார்த்திருக்கேன். சூழ்நிலை 4, குழந்தைகளோட படிப்பு அல்லது விசேஷங்கள் தொடங்குதல். குழந்தைகளோட படிப்பு, நல்ல பழக்க வழக்கங்கள் நிரந்தரமா இருக்கணும் அல்ல. படிப்பு ஆரம்பிக்கும் யோகம் அவங்களுடைய கவனத்தையும் ஞாபக சக்தியையும் இன்னும் பலப்படுத்தும். அவசரத்துல படிப்பு ஆரம்பிச்சதால குழந்தையோட படிப்பு ஆர்வம் குறைஞ்சு கவனம் சிதறி போச்சு. ஜோதிடமே தெரியாதவங்களுக்கான 3 ஈஸி ரூல்ஸ். 1, ராகுகாலம் மற்றும் யமகண்டத்தை தவிர்த்தல். இது ஒரு பொதுவான சேஃப்டி ரூல். இந்த நேரங்கள் நெகட்டிவ் எனர்ஜி அதிகமா இருக்கிறதா சொல்லுவாங்க. புது வேலைகளை இந்த நேரங்கள்ல கண்டிப்பா கட் பண்ணிடு. ஒரு தடவை அவசரத்துல ராகு காலத்துல ஒரு முக்கியமான ஃபோன் கால் பண்ண. அந்த கால் தோல்வியில தான் முடிஞ்சிச்சு. அப்புறம்தான் இந்த நேரத்தோட பவரை புரிஞ்ச. 2, திதி மற்றும் நட்சத்திரத்தின் பொருத்தத்தை அறிதல். திதி பௌர்ணமி, அமாவாசை, இத புரிஞ்சுக்கோ. நட்சத்திரம் அஸ்வினி, மிருகசீரிஷம் மாதிரி நல்ல சாதகமான நட்சத்திரங்களை குறிச்சு வச்சுக்கோ. நாம் முக்கியமான முடிவுகளை அமாவாசை திதியில எடுக்காம வளர்பிறை பஞ்சமி திதியில எடுத்தப்ப வேலைகள் ஈஸியா முடிஞ்சது. நீங்களும் இதை ட்ரை பண்ணலாம். 3, எல்லா நேரங்களும் எல்லாருக்கும் நல்லதில்ல. உன் பிறந்த நட்சத்திரத்துக்கு சாதகமான ஒரு நட்சத்திரம் அமையும் நேரம்தான் உனக்கு அதிர்ஷ்ட நேரம். இது உன் தனிப்பட்ட நேரம். பெரிய ஜோதிட அறிவு இல்லாம என் நண்பனோட பிறந்த நட்சத்திரத்துக்கு சாதகமான ஒரு நேரத்தை தேர்ந்தெடுத்தோம். அந்த வேலை அவனுக்கு சௌகரியமா முடிஞ்சது. நீங்களும் இதை ஃபாலோ பண்ணலாம்.
நல்ல நேரத்தை தேர்ந்தெடுக்கிறதுங்கிறது வானத்துல இருக்கிற நட்சத்திரங்கள் நமக்காக வேலை செய்யற ஒரு கணித ஃபார்முலா. விடாமுயற்சிங்கிறது உன் ஸ்பீடு, நல்ல நேரங்கிறது உன் திசை. இந்த ரெண்டும் கரெக்டா சேரும்போது வெற்றிங்கிறது வெறும் கனவு இல்ல, அது ஒரு நிச்சயம். நீ அடுத்த ஆரம்பிக்க தயாரா இருக்கிற முக்கியமான விஷயம் என்ன? அதுக்கான சரியான நேரத்தை நீங்களும் கணிக்க முயற்சி செய்யுங்கள். நீ கடைசியா செய்ய போகும் ஒரு புது முயற்சி என்ன? அதுக்கான நல்ல நேரம் எதுவா இருக்கணும்னு நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க. உங்கள் வாழ்வில் அதிர்ஷ்ட நட்சத்திரங்கள் எப்போதும் கூட இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.